சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் சமய வழிபாடுகள், மேதின பேரணிகள் மற்றும் கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
அகில இலங்கை அரசாங்க பொது ஊழியர் சங்கத்தின் மேதின கூட்டம் கல்முனையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அரசியல்வாதிகள், தொழிற்சங்க பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சி ஏற்பாடு செய்திருந்த மேதின ஊர்வலங்கள் வவுனியாவிலும் மாத்தளையிலும் இடம்பெற்றன. வவுனியா ரம்பைக்குளம் அந்தோனியார் ஆலயத்திற்கு முன்பாக ஆரம்பமாகிய பேரணி வவுனியா நகரசபை கலாசார மண்டபத்தை சென்றடைந்தது. புதிய ஜனநாயக மார்க்சிச லெனின் கட்சியின் உறுப்பினர்கள், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் உறுப்பினர்கள், வவுனியா மாவட்ட காணாமற் போனோர் சங்கம் மற்றும் அரசியல் கைதிகளின் உறவினர்கள் உள்ளிட்ட பல பொது அமைப்புகளும் மேதின பேரணியில் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை மாத்தளையில் நடைபெற்ற மேதின பேரணியின் போது தொழிலாளர்களின் சம்பள உயர்வு மற்றும் மக்களின் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தருமாறு கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதேவேளை tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் மேதின பேரணி மட்டக்களப்பு பஸ் தரிப்பிடத்திற்கு முன்பாக இன்று நடைபெற்றது. மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் அமைந்துள்ள tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அலுவலகத்தில் ஆரம்பமாகிய பேரணி மட்டக்களப்பு நகரை சென்றடைந்ததை அடுத்து மேதின நிகழ்வுகள் இடம்பெற்றன. யாழ் பல்கலைக்கழக ஊழியர் சங்கமும் இலங்கை ஆசிரியர் சங்கமும் இணைந்து ஏற்பாடு செய்திருந்த மேதின பேரணி யாழ்ப்பாணத்தில் நடைபெற்றது. ஓய்வூதிய திட்டத்தை மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் tamil மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் தீர்வை வழங்குமாறும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறும் இந்த பேரணியில் கலந்து கொண்டவர்கள் கோரிக்கை விடுத்தனர். மேதினத்தை முன்னிட்டு புத்தளம் கட்டைக்காடு புனித சவேரியார் ஆலயத்திலும் விசேட ஆராதனை இடம்பெற்றது. திருகோணமலை மற்றும் காத்தான்குடி ஆகிய பகுதிகளில் முச்சக்கரவண்டி சாரதிகள் மேதின பேரணிகளை நடத்தினர்.